பொறுப்பேற்றிருக்கிற எங்களுடைய மான்முகு சின்னம்மா என்று எங்களுடைய அம்மா சின்னம்மா இல்ல எங்களுடைய அம்மா எங்களுடைய அம்மா இன்றைக்கு கழகத்துடைய பொதுச்சாளர் பொறுப்பேற்றது மட்டும் இல்ல இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை வழிநடத்ததுக்காக இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கேரளத்துடைய மக்களுடைய வேண்டுகோளின்படி கேரளத்துடைய அனைத்து தொண்டர்களுடைய வேண்டுகோளின்படி அனைத்துடைய சட்டமன்ற ஒருமத்த ஒருமத்த முடியும்படி இன்னைக்கு பொது பொதுச் செயலராக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுற பட்டிருக்க எங்க அம்மாவுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு ஆனால் இன்றைக்கு சில கருங்காலிகள் இந்த கட்சியில் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் இந்த கட்சியால் அடையாளம் அடையாளம் காட்டப்பட்டவர் இந்த யாருன்றே தெரியாத இந்த கட்சியால் அடையாளம் காட்டப்பட்டவர் அம்மாவும் மட்டும் இல்ல அம்மாவும் மட்டும் இல்ல சின்னமாவிலே அடையாளம் கட்டப்பட்டவர் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு வைக்கிற துரோகி இந்த கழகத்துக்கு துரோகி பச்சை துரோகி துரோகி அப்படிப்பட்ட துரோகியை நாங்கள் எந்த காலகட்டத்திலும் தொண்டர்கள் ஏற்கமோ மாட்டோம் அதிமுக முடிவு என்ன கூட்டம் நடக்கட்டும் நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு தொண்டர்கள் எடுத்த முடிவு சட்டமன்ற அனைத்து சட்டமன்ற முடிவு எடுத்த முடிவு எங்கள் அம்மா எங்கள் அம்மா இந்த தமிழகத்துடைய முதலமைச்சர் மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நன்றி